தேசத்திற்காக ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளிலும் உலக நாடுகளின் வரிசையிலே இலங்கை தேசத்துக்காக இன்றைக்கு நாம் ஜெபிக்க போகிறோம். இலங்கை தேசமானது இந்திய துணைக்கண்டத்தின் தென்கிழக்கு கரைக்கு அப்பால் இந்திய பெருங்கடலில் ஏறத்தாழ இரண்டு கோடியே இருபது லட்சத்துக்கு உள்ளான மக்கள் வாழ்கிற ஒரு தீவு நாடாகும். இந்நாட்டின் ரட்சிப்புக்காக இன்றைக்கு நாம் ஜெபிக்க போகிறோம். ஒம் ஒன்பது மாகாணங்களாக பிரிக்கப்பட்டு இருபத்தைந்து மாவட்டங்களை கொண்டு அமைக்கப்பட்டு இருக்கிற இலங்கை தேசத்திலே கர்த்தருடைய ஆளுகை ஊற்றப்படும்படியாய் நாம் ஜெபிப்போம். இங்கு சுமார் எழுபது சதவீதத்துக்கும் அதிகமாய் பௌத்தர்கள் இருக்கிறார்கள், பனிரெண்டு சதவீதத்துக்கு இந்துக்கள் இருக்கிறார்கள், ஒன்பது சதவீதத்துக்கு முஸ்லிம்கள் இருக்கிறார்கள், ஏழரை சதவீதத்துக்கு கிறிஸ்தவர்கள் இருக்கிறார்கள். இன்றைக்கு இந்த இலங்கை தேசமானது தேவனை அறிந்து கொள்ளும்படியாகவும் சுவிசேஷம் எங்கும் பிரசங்கிக்கப்படும்படியாகவும் நாம் இன்றைக்கு ஜெபிப்போம். அநேக உள்நாட்டு போர்களை சந்தித்த இந்த இலங்கை தேசத்துல ஒரு சமாதானம் ஊற்றப்படும்படியாய் நாம் ஜெபிப்போம். பொருளாதாரத்துல ஆசீர்வாதம் உண்டாகும்படியாய் நாம் ஜெபிப்போம். இந்த இலங்கை தேசத்துக்கு விரோதமாய் உருவாக்கப்படுகிற ஆயுதங்கள் வாய்க்காமல் போகும்படியாய் இன்றைக்கு நாம் பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். தெருக்கள் தோறும் பரிசுத்தமாக்கப்பட நாம் ஜெபிப்போம். இலங்கை தேசம் தேவனுடைய இரண்டாம் வருகைக்கு ஆயத்தமுள்ள தேசமாய் இருக்கும்படியாய் நாம் ஜெபிப்போம். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி பார்ப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, உம்முடைய சுவிசேஷமானது ஆண்டவரே இலங்கை தேசத்துல எங்கும் பிரசங்கிக்கப்படுறதுக்கு ஆவியானவரை நீர் உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன். ஒரு பெரிய ரட்சிப்பை இலங்கை தேசத்திலே கர்த்தர் ஊற்றும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. ஒரு பெரிய எழுப்புதல் திருச்சபைகளுக்குள்ளே உண்டாகட்டும் ஆண்டவரே. கள்ள உபதேசங்கள் பெருகாதபடிக்கு இலங்கை தேசம் காக்கப்பட கர்த்தர் உதவி செய்யுங்க ஆண்டவரே. அப்பா, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம். அநேகர் ரட்சிப்படை ரட்சிப்படைந்தவர்கள் அநேகர் ஆண்டவரே திருச்சபையிலே சேர்க்கப்பட கர்த்தர் உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அநேக உள்நாட்டு போர்களிலே சந்தித்த இந்த நாடானது ரட்சிப்பினால் உண்டாகிற சமாதானத்தை, மெய்யான சமாதானத்தை இந்த நாடு ஆண்டவரை பெற்றுக்கொள்ள கர்த்தர் உதவி செய்யுங்க. பொருளாதாரம் ஆசீர்வதிக்கப்படட்டும், பொருளாதாரம் சீர்படுத்தப்படட்டும் ஆண்டவரே. அப்பா, இந்த தேசமானது ஆண்டவரே இனி வருகிற நாட்களில் ஆசீர்வதிக்கப்பட்ட தேசமாய் காணப்படட்டும் ஆண்டவரே. இங்குள்ள மக்களை கர்த்தர் ஆசீர்வதிங்க ஆண்டவரே. சிறியவர்கள், பெரியவர்கள், முதியவர்கள் ஒவ்வொருவரும் ஆண்டவரே ஆசீர்வதிக்கப்படட்டும் ஆண்டவரே. ஆண்டவரே, இந்த தேசம் ஒவ்வொருவரும் ஆண்டவரே தேவனுடைய இரண்டாம் வருகைக்கு ஆயத்தமுள்ள தேசமாய் காணப்பட கர்த்தர் உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. இந்த தேசத்துக்கு விரோதமாய் கிரியை செய்கிற எல்லா ஆயுதங்களும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால வாய்க்காமல் போகும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. ஆண்டவரே, இந்த தேசத்துல ஆண்டவரே எல்லா இடங்களிலும் சுவிசேஷம் பரவட்டும், எல்லா மக்களும் தேவனை அறிந்து கொள்ளட்டும். கிறிஸ்துவின் அன்புக்குள்ளையும் ஆண்டவரே உம்முடைய ரத்தத்தினாலே கழுவப்பட்டு ஒவ்வொரு மக்களும் அந்த கிறிஸ்துவின் அன்புக்குள்ளாய் வந்து நிலைத்து நிற்க கர்த்தர் உதவி செய்யுங்க. அந்த நல்ல கிருபையை கர்த்தர் ஊற்றுகிறபடினால் நன்றி. இலங்கை தேசம் தேவனுடைய இரண்டாம் வருகைக்கு ஆயத்தமுள்ள தேசமாய் கர்த்தர் நிலைநிறுத்துகிறீங்க, அதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.